இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் திரும்பக்கூடிய ஒரு திசை இருக்கிறது. எனவே நீங்கள் நன்மைகள் புரிவதில் முந்துங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று திரட்டி கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொன்றின் மீதும் பேராற்றல் கொண்டவனாக இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்னங்கிறான், டபுள் மீனிங்காக பேசுறான். ஒவ்வொருத்தருக்கும் திரும்பக்கூடிய ஒரு திசை இருக்கு அப்படிங்கிறான். திசை என்னன்னா உங்க வாழ்க்கை எந்த திசையில போகுதுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திசை இருக்கு. துனியாவை நோக்கி ஓடுறீங்களா, ஹயாமத்தை நோக்கி ஓடுறீங்களா, நல்ல விஷயங்களை நோக்கி ஓடுறீங்களா, பேராசை பிடிச்சி ஓடுறீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திசை இருக்கு. அவங்கவுங்க அவங்க திசையில போங்க. அல்லாஹ் சொல்றான், நான் விட்டுருவேன். ஏன்னா இங்க விட்டு தான் அல்லாஹ் வச்சிருக்கான் ஒவ்வொருத்தனையும். தப்பான திசையில ஒருத்தன் போறான், அவனை பிடிச்சி அல்லாஹ் சரி திருப்பி விடுவானா? நீ விரும்புற, நீ செலக்ட் பண்ற டைரக்ஷன்ல நீ எப்படி வேணாலும் போ. நீ நாசமா தான் போகணும் அப்படின்னா தாராளமா போ. இன்னைக்கு ஒரு பொண்ணு +2ல என்ன பண்ணிருச்சான், பயங்கரமான மார்க் எடுத்துருச்சான். என்ன மார்க் எடுத்து, சரி மார்க் எடு என்னமோ போ பண்ணி போ, மீடியாவில் பேட்டி கொடுக்குது. எனக்கு வந்து புர்கா போடாமல் ஸ்கூலுக்கு வர சொன்னாங்க, எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னாங்க, கடைசியாக நான் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் எங்கே உருப்பிட்டுருவோன்னு எங்கள் அம்மா பயந்து எங்கள் அம்மா வந்து, மகளே புர்காவை கழட்டிட்டா ஸ்கூலுக்கு போ, படித்தாதான் படிப்பு தான் ஆயுதம் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த அம்மா. அந்த அம்மா சொன்ன உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, புர்காவை கழட்டி போட்டுட்டு படிப்புக்கு ஸ்கூலுக்கு போச்சு. போய் ஸ்டேட் ஃபஸ்ட்டு இன்னைக்கு வாங்கிடுச்சு. வாங்கினோடனே மீடியாலாம் கொண்டாந்து மைக் நீட்டுறான், நீங்கள் எப்படி இப்படி வாங்கினீங்க, எப்படி இப்படி வாங்கினீங்க, எப்படி இப்படி வாங்கினீங்க? நாங்கள் புர்காவை தூக்கி போட்டோம் வாங்கினோம், புர்காவை தூக்கி போட்டோம். எல்லாம் இந்தியா பூரா நியூஸ். படிப்பா புர்காவா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. நான் படிப்பை தேர்வு செய்தேன் அப்படின்னா, மாஷா அல்லாஹ், நீ எந்த டைரக்ஷன்ல போகணும் நீ தேர்வு பண்ணிட்ட. இவங்க அம்மா தான் இந்த டைரக்ஷன் கொடுத்தாங்க. அது கூட ஸ்கூலுக்கு போகாம சும்மா உட்காந்து இருக்கு. அம்மா என்ன பண்ணுச்சு, சரி ஒரு பெண்ணுக்கு சரி இப்போ படிச்சு நீ என்ன வாழ்க்கையில இவ்வளவுதானா, நீ படிப்பா, சரி மீறி மீறி புர்கா தூக்கி போட்டு போனா கூட சும்மா இருந்திருக்கலாம்ல. இதை கூப்பிட்டு நீ மீடியால கூப்பிட்டு நீ இன்டர்வியூ கொடுத்து என்ன மெசேஜ் கொடுக்குற நீ? இஸ்லாமா இப்ப புர்காவான்னு பார்க்க மாட்டான் அல்ல, இஸ்லாமா துனியாவா? நான் இஸ்லாத்தை தூக்கி போட்டேன், துனியா என் கையில கிடைச்சிருச்சுன்னா அப்போ உனக்கு தூக்கி மீடியால கொடுக்குறாங்க. நாளைக்கு அந்த பொண்ணுக்கு மெடிக்கல் சீட்டும் கொடுப்பானு இந்த சைத்தானுக்கு. எந்த முஸ்லீமும் கிடைக்காது, இந்த பொண்ணுக்கு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. கொடுத்து மெடிக்கல் சீட்டு கொடுப்பாங்க, எல்லா பதவியும் கொடுப்பாங்க. அதை கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றுவாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஏற்றி பேச விடுவாங்க. நீ பேசுமா அப்படிமா. எங்கள் அப்பா ரொம்ப எங்கள் அப்பா, எங்கள் வாத்தியார், எங்கள் இந்த மிஸ்ஸு, என்ன இந்த டீச்சர் மிஸ், இவங்க எல்லாம் எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க அப்படிமா. கபூரில் போனால் அந்த மோட்டிவேஷன் உனக்கு என்ன யூஸ் ஆகும்? அப்போ ஈமானா, அப்போ 20,000 பொண்ணுங்க எக்ஸாம் எழுதலை. இப்போ அங்கே யார் ஹீரோ? அந்த 20,000 பேர் தான் ஹீரோ. தீனா துனியா வாங்கும்போது தீனை தூக்கி போட்டு துனியாவை தூக்கி போட்டு தீனை செலக்ட் பண்ணாங்கல்ல, இதுதான் ஈமானுக்கு சேலஞ்சு. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைரக்ஷன் இருக்கு, நீங்க எந்த டைரக்ஷன்ல போனீங்க? அதான் நான் சொன்னேன், எப்போ வேணாலும் சாவு வரும். நான் டாக்டர் படிச்சு ஒரு பொண்ணு இப்போ சாவலையா 26 வயசுல? இந்த அம்மா இப்போதானே +2 முடிச்சிருக்கு. முடிச்சு அந்த டாக்டர் படிச்சு அந்த இதை அனுபவிக்க முடியும். இப்போ 4 பேர் செத்தாங்க கேரளால. 4 பசங்க, ஒரே அப்பாவுக்கு 4 ஆண் குழந்தை. ஒரு பையனுக்கு கிட்டத்தட்ட 18 வயசு இருக்கும், சின்ன தம்பி. இன்னொருத்தனுக்கு 20, இன்னொருத்தனுக்கு 22, இன்னொருத்தனுக்கு 25. மொத்தமே 4 பேரும் 25க்குள்ளதான் இருக்கிறானுங்க சைஸு. 18 வயசு பையன் தண்ணிக்குள்ள போயிருக்கிறான், அவன் முழுக போயிருக்கான். அவனை காப்பாற்ற ஒருத்தன் 20 வயசு வாரம் போய், இவங்க 2 பேரும் துடிக்கிறாங்கன்ட்டு 23 போய், 23 போகுதுன்னு சொல்லி 25 போய், 4 பேரும் அவுத்து ஒரே வீட்டில் 4 ஜனாசா அப்படி வச்சிருக்கிறாங்க. முஸ்லீம் 4 பேருமே காலேஜ் எல்லாம் படிச்சு அவ்வளோ டிப் டாப்பாக இருக்கிறான், அப்படி இருக்கான். ஓகே, இப்போ என்ன பிரச்சனை? துனியா ஒரு நாளில் போயிருச்சா? இப்படி நிச்சயம் இல்லாத துனியாவுக்காக நீ வந்து அல்லாஹ்வை பகைச்சிக்கிறியா? எங்க போய் நிக்கணும் நீ? இப்போ இது எல்லா வாட்ஸ்அப்லயும் இந்த மெசேஜ் போகுது இன்னைக்கு. அதான் நியூஸ். 4 ஒரே வீட்டில் 4 ஆண் குழந்தை பிறக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும். 4மே ஆம்பளை பசங்க, 4 பேருமே காலேஜ் முடிக்கிற கண்டிஷன்ல இருக்கிறாங்க. 4 பேரும் போனோம், ஒரே நாள்ல போனோம். ஈதுக்கு குளிக்க போனவங்க 4 பேர் போனோம். அப்போ நம்ம எதை நோக்கி ஓடணும்? நாம மூமினா இருந்தா ஒரு நாள் வாழ்ந்தாலும் லாபம், 100 வருஷம் வாழ்ந்தாலும் லாபம், ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் லாபம். இது வாழ்க்கை. துனியால அப்படி கிடையாது. +2 முன்னாடி செத்துட்டீங்கன்னா நஷ்டம், டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி செத்துட்டீங்கன்னா நஷ்டம். புரியுதா? டாக்டர் ஆகி ரிட்டையர்ட் ஆகி, அவங்க ரிட்டையர்ட் ஆகி ரிட்டையர்டுக்கு அப்புறமும் லாங் லைஃப் வாழணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட். அவங்க டார்கெட் அவங்க அச்சீவ் பண்ணவே முடியாது. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்படி கிடையாது. பத்ர்ல செத்தாலும் லாபம், உஹதுல செத்தாலும் லாபம், ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி செத்தாலும் லாபம். அம்மார் பின் யாசிரோட அப்பா எல்லாம் எங்க செத்துட்டாரு? ஹிஜ்ரத்துக்கு முன்னாடியே செத்துட்டாரு. வாழ்ந்தாங்க பத்ர்ல, ஹம்சார்லயும் செத்துட்டாரு, பிரச்சனை இல்லை. உஹதுல லாபம். அதுக்கப்புறம் இவங்க செத்தாங்க, ஜாஃபர்லியானும் இதுல செத்தாங்க, மோத்தால லாபம். எல்லாமே லாபம் தான். அதுதான் ஈமானுடைய பாதை. அதுதான் அல்லாஹ் சொல்றான்ல, நஷ்டத்துடைய பாதை எந்த டைரக்ஷன்ல போகணும் நீங்க பிளான் பண்ணி. இப்ப நாமளும் இதுதான் பிளான் பண்ணிக்கணும். நம்ம என் லைஃப் எந்த டைரக்ஷன்ல இருக்கணும், அப்ப அதுதான் கிப்லா.
புரியுதா? இப்போ இன்னைக்கும் நமக்கு யாரு கிப்லா? ரசூல்லா கிப்லா, அபூபக்கர் கிப்லா, உமர் கிப்லா, உஸ்மான் கிப்லா, அலி கிப்லா. இந்த கிப்லாவை ஃபாலோ பண்ணோம்னா உருப்பிடுவோம். இந்த கிப்லா ஒன்று இங்கே ஒரு சொல்லு இங்கே இருக்குது இல்லை முசீபத்துங்க. இங்கே இவங்க டாக்டர் ஆகிட்டாங்க, நீங்கள் ஆகலையா? இவங்க இன்ஜினியர் ஆகிட்டாங்க, நீங்கள் ஆகலையா? டாக்டரும் ஈமானோட டாக்டர் ஆனால் ஆகும், ஈமானோட இன்ஜினியர் ஆனால் ஆகும், ஈமானோட கலெக்டரா எல்லாம் எது எதெல்லாம் ஈமானா ஆக முடியுமோ, ஈமானோட எந்தெந்த பதவியெல்லாம் அடைய முடியுமோ அது எல்லாமே பண்ணுவோம். ஈமானா பதவியா வந்துச்சுன்னா பதவியை தூக்கி போட்டு ஈமான செலக்ட். அந்த பிரச்சனை. ஏன்னா துனியால வாழ சொல்லி நம்மள அல்ல தான் அனுப்புனான். துனியால போய் வாழாதீங்கன்னு சொல்றதுக்கு அனுப்பியிருக்கான். வாழுங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டம் வரும், அந்த இடத்துல ரெண்டுல ஏதோ ஒன்று தான் செலக்ட் பண்ணணுங்கிற இடம் வரும். அதுதான் நம்முடைய எக்ஸாம். அந்த ரெண்டுல எந்த டைரக்ஷன்ல போறோமோ அதுதான் நம்ம கிப்லா. அதுதான் இப்ராஹிம் நபியுடைய கிப்லா. இப்ராஹிம் நபி என்ன பண்ணாங்க? துனியாவா அல்லாவுடைய உத்தரவான்னு பார்க்கும்போதெல்லாம் அல்லாவுடைய உத்தரவு, அல்லாவுடைய உத்தரவுன்னு ஃபாலோ பண்ணாங்க. அவ்வளோதான். இதுதான் நமக்கு இங்கே அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய மெசேஜ்.